கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இதன் முறையாக இந்த நாளும் கர்த்தருடைய வார்த்தை இந்த ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சியில் பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். கடந்த ரெண்டு வாரத்தில் நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினுடைய அந்த வல்லமைகள், அந்த மேன்மைகளை குறித்து நம்ம என்ன பண்ணோம் தியானித்தோம். இதுல இந்த ராகாப் ஸ்ரீ ஒரு புறஜாதியாக இருந்து அந்த இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை என்ன பண்றாங்க, வல்லமையாக இவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், பயன்படுத்தினார் சொல்லி நம்ம என்ன பண்ணோம், ஒவ்வொரு வருஷங்களாக நம்ம என்ன பண்ண மேற்கோள் காட்டி உங்களுக்கு என்ன பண்ண நம்ம தியானித்தோம். நீங்கள் வருதான நாட்களில் இயேசு ரத்தத்தை என்ன பண்ணுங்க உபயோகப்படுத்தும் போது கர்த்தர் ஒரு தெய்வீக சுகத்தை ஒரு நிச்சயமாக அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இதுக்கு ஆதாரமாக என்னோட வருஷங்களை நம்ம என்ன பண்ணலாம், நாம் வாசிக்கலாம். யோசுவா ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிக்கும் போது, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும். பரவ நல்லா பார்க்குறோம் பாருங்க. முதல்ல நாம் பார்த்தோம், யோசுவால அந்த வசனத்தை நாம் பார்க்க பார்க்கும்போது கர்த்தர் உங்களுக்கு இந்த தேசத்தை என்ன பண்ணார், ஒப்பு கொடுத்தாரு. உங்களை பற்றி எங்களுக்கு திகில் உண்டாகிட்டு, உங்களை பற்றி நாங்கள் என்ன பண்ணோம், சோர்ந்து போயிட்டோம் சொல்லி. இந்த நேரத்தில் பாருங்க, இவங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த ராகாப் ஸ்ரீ என்ன பண்றாங்க, விசுவாசம் வைக்கிறார்கள். இந்த ராகாப் ஸ்ரீ என்ன பண்றார்கள், கேள்விப்பட்டார்கள். என்ன கேள்விப்பட்டார்னா, நீங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்ததையும் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை கர்த்தர் ரெண்டாக பிளந்ததை நான் என்ன பண்றேன், விசுவாசிக்கிறேன். அதை குறித்து நான் என்ன பண்றேன், கேள்விப்பட்டுக்கிறேன். பாருங்க, இந்த ராகாப் ஸ்ரீ கேள்விப்பட்டுக்கிறான்னா அப்போ அந்த எகி அந்த எகிப்து தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணியிருப்பார்கள், அதை பார்த்தார்கள், அதை கேள்விப்பட்டார்கள். கானான் தேசத்தில் இருந்ததான எட்டு ஜாதி வகையான ஜனங்களும் அதை என்ன பண்ணார்கள், கேள்விப்பட்டார்கள். அநேக ஜனங்கள் அதை என்ன பண்ணார்கள், கேள்விப்பட்டார்கள். பாருங்க, உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும் நாங்கள் என்ன பண்றோம், நம்புறோம், நாங்கள் விசுவாசிக்கிறேன்னு. பாருங்க, இதனால உங்களுக்கு நான் சொல்றது காரணம் என்னன்னா, புறஜாதி ஜனங்களே இயேசு என்ன பண்றாங்க, விசுவாசிக்கிறாங்க. ஆனா இயேசுவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் நம்ம என்ன பண்ணுவதில்லை, விசுவாசிப்பதில்லை. பாருங்க, ரட்சிக்கப்படாத இந்து ஜனங்கள் வயல்வெளிகளை வேலைகளை சேர்ந்திருக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போதோ பாம்பு வரும்போதோ எதனா பிரச்சனை வரும்போது அவங்க சொல்லுவாங்க, இயேசுவின் ரத்தம் சொல்லுவாங்க, ஏசப்பா என்ன என்ன பண்ணு காப்பாற்ற சொல்லி என்ன பண்ணுவாங்க, இயேசுவின் பெயரை அவர் என்ன பண்ணுவார்கள், உபயோகப்படுத்துவார்கள். இயேசு ரத்தத்தை அவர் என்ன பண்ணுவார்கள், உபயோகப்படுத்துவார்கள். இன்னைக்கு பார்க்கும்போது அந்த தண்ணியை வற்றி போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின ரெண்டு ராஜாக்களாக சீகோனுக்கும் ஓகோக்குக்கும் செய்த நாங்கள் என்ன பண்ணுகிறோம், கேள்விப்படுகிறோம் சொல்லி என்ன பண்ணார்கள், கேள்விப்பட்டார்கள். அடுத்தது இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தின் வல்ல வல்லமையை அவர் ரத்தத்தை நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னா நம்ம செய்ய வேண்டிய காரணம், அவருடைய அற்புதங்களை அதிசயங்களை அவரை குறித்து நீங்கள் என்ன பண்ண வேண்டும், அறிய வேண்டும். அவரை குறித்து நீங்கள் என்ன பண்ண வேண்டும், கேள்விப்பட வேண்டும். அப்ப ராகாப் அவரை குறித்து என்ன பண்ணா, கேள்விப்பட்டாங்க. பாருங்க, சில நாட்கள் முன்பதாக அந்த காலத்துல நாம் பார்க்கும்போது ஒரு வயசானவங்கள நம்ம என்ன பண்ணுவோம் பார்க்கிறோம்.
ஒரு யூடியூப்ல ஒரு சாட்சி என்ன பண்ண கேட்டேன். ஒரு வயசான தாயார் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள அடிபட்டு அந்த வயிற்றுல என்ன பண்ணப்பட்ட ஒரு கீறல் ஏற்பட்டு ஒரு என்ன பண்ணாங்க, ஒரு மறிக்கிற நிலைமையில அவங்க என்ன பண்ணாங்க இருந்தாங்க. ஒரு ஊழியக்காரர் போயிட்டு வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், தையல் போட்டுன்னு வரலாம் சொல்லும்போது அப்பாலே போ சாத்தானன்றாங்க. யார் அப்பா சொல்லும்போது ஊழியக்காரர். ஏன்னு சொன்னா விசுவாசிகளாக இருக்கும்போது இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கும்போது நான் மருத்துவமனைக்கு என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த தழும்பு அவங்க இருக்கும்போது டெய்லியும் எண்ணெய் பூசி இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி ஒரு வாரம் அதை சொல்லும்போது சொல்லும்போது ஒரு வாரம் பிறகு நம்ம பார்க்கும்போது அந்த தழும்பே குணமடைந்ததை சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்குறோம். அப்போ இயேசுவின் ரத்தத்துல எவ்வளவு வளம் இருக்கு சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்குறோம். நான் என்ன சொல்றேன்னா, இயேசு ரத்தத்தை நம்ம என்ன பண்ணோம், உபயோகப்படுத்தணும். நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணல, சொல்ல வரல. இயேசு சொல்றாரு, ஏன் நான் வியாதிசனுக்கு வைத்தியம் தேவை. இயேசு சொல்றாரு, நீங்கள் மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், யோவான்ல நம்ம வாசிக்கிறோம். ஆனா நாம் போவதற்கு முன்பதாக வியாதியை நம்ம சூழ்ந்து கொள்ளும் போது, ஆண்டவரே இந்த தழும்புகளால நான் சுகமானதுன்னு சொல்லியிருக்கிறேன்ப்பா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள் ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீங்க சொல்லும் போது உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். என் அன்பு ஜனங்களே, ராகாப் ஸ்ரீ எப்படி அந்த இயேசுவை கேள்விப்பட்டு தேவனை கேள்விப்பட்டு ஒரு சுகத்தை என்ன பண்ண பெற்றுக்கொண்டு அவனோட குடும்பத்தார அவங்க என்ன பண்றாங்க, காப்பாத்துறாங்க. இன்னைக்கு வியாதியின் மத்தியில அமர்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? கவலைகள் மத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்களா? பிரச்சனை மத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்களா? தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறேன். நீங்க கேள்விப்படணும். பாருங்க, பெரும்பாலான ஸ்ரீ இயேசுவை குறித்து என்ன பண்ணாங்க, கேள்விப்பட்டாங்க. பாருங்க, அவங்க வேதம் சொல்லுது, அந்த வேதத்தை நம்ம மார்க்கில் வாசிக்கும் போது எல்லா வைத்தியரான என்ன பண்றாங்க, போறாங்க. அவங்க சொத்துக்கள் எல்லாவற்றையும் செலவாக்கிறாங்களே. வேதம் தெளிவாக சொல்லுது, சற்றாகிலும் அவங்களுக்கு என்ன கிடைக்கவில்லை, சுகம் கிடைக்கவில்லை. இந்த நாள் நான் உங்களுக்கு சொல்றது என்ன காரியம் என்னன்னா, தேவன் என்ன பண்ணா, அவங்க பெரும்பாலும் ஸ்ரீ என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்க கேள்விப்பட்டு வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு விசுவாசத்தோடு என்ன பண்ண தொடுறாங்க. தொட்ட உடனே அந்த வல்லமை புறப்பட்டு வந்து ஒரு தெய்வீக சுகத்தை கொடுத்தது போல, இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட அவர் அண்டையில வரும்போது, அவருடைய ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது தேவ வல்லமை வந்து உங்களை தொட்டு சுகமாக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிக்கும் போது தேவ சந்தோஷத்தை நீங்க என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்ப பாருங்க, நீங்க அவருடைய விசுவாசம் என்ன பண்ண வேண்டும், அவர் அவருடைய விசுவாசம் என்ன பண்ண விசுவாசித்து அவர் அவருடைய சமூகத்தில் நீங்க என்ன பண்ண வந்து அவரை வந்து நீங்கள் அறிய வேண்டும். அவரை வந்து நீங்க என்ன பண்ண வேண்டும், கேள்விப்பட வேண்டும். பாருங்க, எந்த ஒரு வேதங்களை படிக்கும் போதும் ஒரு கேள்வி நமக்கு என்ன பண்ண வேண்டும், உண்டாக வேண்டும். பாருங்க, கேள்வி எதனால வருதுன்னா விசுவாசத்தினால வருது. விசுவாசம் எதனால வருதுன்னா கர்த்தருடைய வார்த்தையினால வருது.
அப்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷம் சமாதானம் உண்டாக வேணும்னா அவருடைய வார்த்தை நீங்க என்ன பண்ணோம், வாசிக்கிற பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ணோம் இருக்க வேண்டும். பாருங்க, வேதம் சொல்வது கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் என்ன பண்றான்னா தியானிக்கிற மனுஷன் அவன் பாக்கியவனாக என்ன பண்ணுறான், காணப்படுறான். பாக்கியவான் என்று சொன்னா என்ன அர்த்தம்னு பார்க்கும்போது ஒரு குறைகள் இல்லாத வாழ்கிற மனுஷன். என் அன்பு ஜனங்களே, உங்களை குறைகள் இல்லாத வாழணுமா? சந்தோஷம் உண்டாகணுமா? சமாதானம் உண்டாகணுமா? கஷ்டங்கள் நீங்கணுமா? பண ஆசீர்வாதம் உண்டாகணுமா? ஐஸ்வர்யம் உண்டாகணுமா? சந்தோஷம் நிம்மதி உங்களுக்கு பெருகெடுத்து வரணுமா? நீங்க வேதத்தை என்ன பண்ணணும், நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீ நிறைய ஊழியக்காரங்க என்ன பண்ண, பைபிள் படிக்கிறதில்ல. நிறைய விசுவாசிங்க வேதத்தை என்ன பண்ணதில்ல, வாசிப்பதில்லை. அவருடைய வேதத்தை நம்ம என்ன பண்ணோம், நேசிக்கிற பிள்ளையாக இருக்கும்போது உங்களை ஒரு செல்வ சீமானாக தேவன் உங்களை மாற்ற என்ன பண்றாரு, வல்லவராக இருக்கிறார். அப்ப என்ன பண்ணுவோம், நீங்க கேள்விப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவ குறித்து நீங்களை கேள்விப்படுகிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அடுத்தது பாருங்க, அந்த ராகாப் ஸ்திரீ என்ன பண்ணானா விசுவாச வார்த்தையில பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த யோசுவா அமைச்சர் ரெண்டு வேவுக்காரருடைய மனிதரிடத்துல விசுவாச வார்த்தையில பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுடைய எந்த யுக்தியை நீங்கள் பயன்படுத்தணும், உங்களுக்கு இருக்கிற ஒரு நுணுக்கம் என்னன்னு சொன்னா, நீங்க உங்க பிரச்சனையில பார்த்து பேச வேண்டும். இயேசுவின் நாமத்தை என் கடன் பிரச்சனை மாறணும், இயேசுவின் நாமத்தை என் வியாதி மாறணும், இயேசுவின் நாமத்தை எனக்கு நிம்மதி உண்டாகணும், இயேசுவின் நாமத்தை என் குடும்பம் நல்லா இருக்கணும், இயேசுவின் நாமத்தை என் சபை நல்லா இருக்கணும், இயேசுவின் நாமத்தை என் ஊழியம் நல்லா இருக்கணும், இயேசுவின் நாமத்தை நான் சுகத்தோடு வாழணும், இயேசுவின் ரத்தத்தை எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி அவருடைய ரத்தத்தின் வல்லமை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது இயேசப்பா தேவனாக கர்த்தர் நிச்சயமாக ஒரு சுகத்தை அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இயேசு ரத்தத்தின் வல்லமை குறித்து நாம் தியானித்து நாம் வருகிறோம். தொடர்ந்து சில வாசனை வாசிக்கும் போது உங்களுக்கு அது மிகவும் அது புரோஜனமா இருக்கு என்பதில் சந்தேகமில்லை. அடுத்தது சொல்றாரு பாருங்க, யோசுவா ரெண்டு பதிமூணுல வாசிக்கும் போது, நீங்கள் என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரையும் என் சகோதரியிலும் அதில் உண்டான எல்லாவற்றையும் உயிரோடு வைத்து எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்பிக்கும்படி எனக்கு நிச்சயமான ஒரு அடையாளத்தை என்ன பண்ண வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணாங்கன்னா அந்த ராகாப் ஸ்ரீ என்ன பண்ணுகிறார்கள், அந்த வேவுக்காரர்கள் அந்த வார்த்தையை சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்க, இவங்க புறஜாதி ஸ்ரீயாக இருந்து ரட்சிக்கப்பட்டான். புறஜாதி ஸ்ரீயாக இருந்து இவங்க ரட்சிக்கப்பட்டு அடுத்து இவங்க சொல்லுற வார்த்தை என்னன்னு சொன்னா, நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டா போகாது, என் குடும்பம் ரட்சிக்கப்படணும், என் தகப்பன் ரட்சிக்கப்படணும், என் தாய் ரட்சிக்கப்படணும், என் சகோதரிகள் ரட்சிக்கப்படணும், என் சகோதரர்கள் ரட்சிக்கப்படணும் சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை உண்டாகிறது. என் அன்பு ஜனங்களே, இன்னைக்கு ஒரு குடும்பமா நீங்க வாழலாம். நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டதா போதாது. உங்க குடும்பத்துல உங்க அப்பா அம்மா உங்க சொந்த பந்தங்கள் உற்ற உறவினர் ரட்சிக்கப்பட வேண்டும். நீங்க மாத்திரம் பரலோகத்துக்கு போனா போதாது.
உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களோட குடும்பத்துல யாராவது இயேசு ஏற்றுக்கொண்டாரு இருக்கணும், அவங்கள என்ன பண்ணணும்? நீங்க பரலோகத்துக்கு கூண்டு கூட்டுன்னு போகணும். அதுதான் நம்ம மேல விழுந்த பெரிய கடமையா இருக்கிறது. தேவன் ஆசீர்வாதத்தை நமக்கு மாத்திரம் அவர் தரல, நம்ம சந்ததிக்கே அவர் கொடுத்துட்டு என்னன்னு பார்க்கும்போது பாருங்க, உன் சந்ததி மேல என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்னவர். ஆசீர்வாதத்தை மாத்திரம் நம்ம குடும்பமாக சந்ததியாக பெற்றுக்கொள்கிறோம். ஆனா பரலோகம் மாத்திரம் போகும்போது நாம் தனியாளாக போகக்கூடாது. குடும்பமாக, சொந்த பந்தங்களாக, சபையாக, ஒரு சேனையாக போகும்போது தேவன் நாங்கள் கர்த்தருடைய நாம மகிமைப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்போ குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ளாக நம்ம என்ன பண்ணோம்? நடத்தணும். அது என்ன உபயோகப்படுத்தினா இயேசுவின் ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது தேவன் அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அடுத்து நம்ம வாசிக்கும் போது அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுது, அதற்கு அவர்கள் கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. பாருங்க, நீங்க விசுவாசித்தா நம்ம குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படுவார்கள். நீங்க விசுவாசித்தா உங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ரட்சிக்கப்படுவார்கள். நீங்க விசுவாசித்தா உங்க கிராமம் ரட்சிக்கப்படும். நீங்க விசுவாசித்தா நம்முடைய தேசம் மாநிலம் ரட்சிக்கப்படும். நீங்க விசுவாசித்தா நம் தேசத்தை தேவனாக கர்த்தர் நமக்கு சுதந்திரமாக அவர் மாத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் ரத்தத்தை நீங்க என்ன பண்ணா உபயோகப்படுத்த பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது தொடர்ந்து ஒரு சில வருஷங்கள் நம்ம என்ன பண்ணலாம், தியானிக்கலாம். யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர்களோடு கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதும் அன்றி மிகுதியான ஆடு ஆடுகள் மாடுகள் முதலான மிருக ஜீவனங்களும் போயிற்று. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு வரும்போது தேவன் அவர்களுக்காக வந்தார். வேதம் சொல்றது பாருங்க, பல ஜாதியான ஜனங்கள் அவர்கள் கூட என்ன பண்ணாங்கன்னா அந்த நம்முடைய யெகோவா தேவனை விசுவாசித்து அவர் புறப்பட்டு போனாங்க சொல்லி நம்ம என்ன பண்ண பாக்குறேன். இன்னைக்கு நான் உங்களை என்ன சொல்றேன்னா, இந்த இந்த நாளில புறஜாதியான ஜனங்களே தேவனை விசுவாசித்தா அவங்களுக்கு அவர் பலனை கொடுக்கிறாரு, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. ஆனா உங்களுக்காகவும் எனக்காகவும் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டுகிறது. நீங்களும் நானும் விசுவாசித்தா தேவ மகிமை, தேவ கிருபை, தேவ சமாதானம், தேவ ஆசீர்வாதம் உங்களை சூழ்ந்து கொள்வோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவன் அற்புதத்தை நிச்சயமாக உங்களுக்கு செய்ய என்ன பண்றாரு, வல்லவராக இருக்கார். புறஜாதி ஜனங்கள் என்ன பண்றாங்க, விசுவாசிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கே ஒரு பலனா நமக்கு தேவ பலனை நிச்சயமாக கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வேதத்துல இன்னொருத்தர் இருக்கிறார், நாகாம் என்கிறதான ஒரு தலைவர், படை தளபதி இருக்கிறார். ராஜாவோட சீரிய தேசத்தின் ராஜாவின் படை தளபதி. அவன் ஒரு புறஜாதியாக இருந்து எவ்வளவு ஜனங்கள் அந்த காலத்தில் இருந்தாலும் இவனுக்கு மாத்திரம்தான் அந்த குஷ்டரோகம் என்ன பண்ணுது நீங்குது. இயேசு அதை சொல்லுகிறார். அதுக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நீங்கள் கவனிக்கும் போது, அப்போது நாகமான், ஆனாலும் இரண்டு கோவேறு கைதுகள் சுமக்கத்தக்கதாக இரண்டு பொதி பொதி மண் உமக்கு அடியனுக்கு கட்டளையிட வேண்டும். உமது அடியனை நீ கர்த்தருக்கு அல்லாமல் அந்நிய தேவனுக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியும் செலுத்துவதில்லை.
பாருங்க, அந்த வேத நாள் தெளிவா சொல்லுது பாருங்க. அவன் எலியா கிட்ட வந்து ஒரு ஒரு சுகத்தை என்ன பண்றான், பெற்றுக்கொள்ளுறான். இவன் ராஜா நினைச்சான், என்ன நினைச்சான்னா, அவன் போகும்போது எதனா மந்திரம் கிந்திரம் பண்ணி எனக்கு என்ன தேசிய என்ன சுகத்தை என்ன பண்ணாரு கொடுப்பான்னு சொல்லி, நீ போயிட்டு யோர்தான் நதியில ஏழு முறை முழுகுவோன்னு எனக்கு கோவம் வந்துச்சு. எங்க ஊர்ல இல்லாத நதிகளா இந்த தேசத்துல இருக்குன்னு சொல்லி அவன் கோவப்பட்டு போகும்போது அவங்க அந்த தளபதியோட ஒரு நண்பன் என்ன பண்றான், நீங்க வேற எதனா ஒரு காரியத்தை, ஒரு பெரிய காரியத்தை சொல்லியிருந்தா நீங்க செய்திருப்பீங்களே, இதை நீங்க செய்த ஒன்று சொன்னோன்னே அந்த காரியத்தை அவன் என்ன பண்ணுகிறான், செய்கிறான். இன்னைக்கு உங்களோடு கூட சொல்லுற ஒரு சின்ன ஆலோசனைனா, உங்க கூட இருக்கிறவர்கள் நல்ல நண்பர்களா என்ன பண்ண வேண்டும், இருக்க வேண்டும். உங்களை உயர்வுல கொண்டு வராங்களா, சில உதவிகளை செய்யறாங்களா, உண்மையாக இருக்கிறாங்க சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, அந்த நண்பர்கள் உங்க கூட இருக்கும்போது தேவன் ஒரு அற்புதத்தை இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அவர் செய்ய ஒரு வல்லவராக இருக்கிறார். அடுத்தவன் போறான் பாருங்க, யோர்தான் நதியில போயிட்டு முதல் முறை முழுகுறா சுகம் வரல, இரண்டாவது முறை முழுகுறா சுகம் வரல, ஏழாவது முறை விசுவாசத்தை முழுங்கி ஏறும்போது இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை அவன் மேல பிரகாசிக்கும் போது அவனுடைய சரீரம் ஒரு குழந்தை, சிறு குழந்தையின் சரீரத்தின் மே மேனியாக என்ன பண்ணப்பட்டது, மாற்றப்பட்டது. இன்னைக்கு எவ்வளவு பேர் வியாதியோடு கூட இருந்தாலும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை உங்கள் மேல ஊடுருவும் போது தெய்வீக சுகத்தை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்நியர்கள் தேவனை விசுவாசிக்கிறார்கள், புறஜாதிகள் தேவனை என்ன பண்றார்கள், விசுவாசிக்கிறார். பெலஸ்தா குளத்தண்டையில முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருக்கிறான். ஆனா தகப்பன் இருந்திருப்பாங்க, தாய் இருந்திருப்பாங்க, மனைவி இருந்திருப்பாங்க, பிள்ளைகள் இருந்திருப்பாங்க, எல்லாரும் இருந்திருப்பாங்க. இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடியே முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருக்கிறான். ஆனா அந்த பெலஸ்தா குளத்தண்டையில எப்போ தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்கிறானோ, எப்போ யார் போய் முதல்ல அதை முழுங்கு முழுங்குறார்களோ, அவன் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சுகமாக சொல்ல ஒரு ஐதீகம். ஆனா அவன் போயிட்டு முழுங்குறதுக்குள்ள வேற யாராயிலும் அதை என்ன பண்ணிடுறாங்க, வந்து முழுங்குறான். இயேசு அவனை பார்த்து கேட்கிறாரு, நீ சுகமடைய விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஆண்டவரே நான் சுகமடைய விரும்புறேன், ஆனா அந்த இடத்துல கொண்டு போய் விடுறது நீங்க யாரும் இல்லைன்னு சொல்லி. இப்போ நம்ம எந்த ரத்தத்துல போய் முழுக வேண்டிய அவசியம் இல்லை. எந்த இடத்துல இருக்கிறோமோ ஆண்டவரே உம் ரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா, உம் ரத்தத்தால் என்ன மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே, உம் ரத்தத்தால் என்ன பரிசுத்தப்படுத்துங்க, நான் வாழணும்னு நினைக்கிறேன், நான் மனம் திரும்பணும்னு நினைக்கிறேன், நான் ரட்சிக்கப்படணும்னு நினைக்கிறேன், என் குடும்பம் ரட்சிக்கப்படணும்னு நினைக்கிறேன், பரலோக ராஜ்யத்துல என்னை கொண்டு வந்து சேருங்க, என்னை மேன்மைப்படுத்துங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னை உயர்த்துங்கன்னு நீங்க சொல்லும் போது அந்த வார்த்தையை சொல்றாரு. இயேசு கேட்கிறார் பாரு, நீ சுகமாக விரும்புகிறேன்னு கேட்கிறார். அப்போ நாம் நாம் சொல்ல வேண்டிய காரியம், ஆமா ஆண்டவரே நான் சுகமாக விரும்புறேன், நான் உயர்வு அடைய நான் பண்றேன் விரும்புறேன்னு சொல்லும்போது ஓய்வு நாளில இயேசு அவனை பார்த்து சொல்றாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லும் போது அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து முப்பத்தி எட்டு வருஷமா இருந்த வியாதிக்கு தேவன் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார். என் அன்பு தேவ ஜனங்களே, என் அன்பு சகோதர சகோதரியே, இந்த ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சியில பேசி கொண்டிருக்கிறதா நான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய காரியம் என்னன்னு சொல்லி சொல்லி பார்க்கும்போது முப்பத்தி எட்டு வருஷமா இருந்தவனுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறார். ராகாப் ஸ்ரீ புறஜாதியின் விசுவாசத்தின் மூலமாக அவன் குடும்பத்தை கர்த்தர் என்ன பண்றார், ரட்சிக்கிறார். நாகமானுக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது.
இன்னைக்கு ரட்சிக்கப்படாத சோர்ந்து போய் தோர்ந்து போய் நீங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய முழங்கால்களை தேவனாக கர்த்தர் சீர்படுத்த, உங்களுடைய தள்ளாடுகிற முழங்கால்களை தேவனாக கர்த்தர் தூக்கி நிறுத்தி உங்களை உன்னதத்துல மேன்மேலே உட்கார வைக்க நிச்சயமாக தேவன் உங்களை என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்ல அதுதான் இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களை அதை நீக்கி சுத்திகரிக்கும். அந்த ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்க. தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. கர்த்தர் தாம் இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.